9, 15, 21, 27 அப் டு 183 என்ற ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா 9லேருந்து 183 வரைக்கும் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் முதல் உறுப்பு என்னன்னு எழுதிக்கிறோம். முதல் உறுப்பு ஏ, அது வந்து 9, கடைசி உறுப்பு வந்து 183 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கடைசி உறுப்பு எல். பொது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா டி எப்படி கண்டுபிடிக்கணும்? T2 minus T1. T2 வந்து நமக்கு என்னது? 15லேருந்து 9 கழிச்சோம்னா நமக்கு 6 கிடைக்குது. சரியா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு மொத்தம் எத்தனை உறுப்பு அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நடு உறுப்புகளை கண்டுபிடிக்க முடியும். அப்போ மொத்தம் எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? N is equal to L minus A by D plus 1. இதை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? L அப்படிங்கிறது என்னது? 183, ஏங்கிறது 9, பை டிங்கிறது நமக்கு என்ன வரும்? 6 ப்ளஸ் 1. 183லேருந்து நமக்கு 9 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 174 பை 6 ப்ளஸ் 1. இதை கேன்சல் பண்ணலாமா? ஆறாவது வாய்ப்பாடில் அடிச்சோம்னா நமக்கு என்ன வரும்னா 29 டைம் வரும். சரியா? அப்போ 29 ப்ளஸ் 1 எவ்வளவு நமக்கு? 30. அப்போ என் வந்து என்னது? 30ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? இப்போ என்ன சொல்லிருக்காங்கன்னா நடு உறுப்புகளை காண்க. இப்போ இது வந்து ஈவன் நம்பரா ஆடு நம்பர் அப்படின்னா இது வந்து ஈவன் நம்பர், இரட்டைப்படை எண் இது 30 அப்படிங்கிறது. அப்போ நமக்கு நடு உறுப்பு பார்த்தீங்கன்னா 2 வரும். அதான் கொஸ்டின்லேயே நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த 30ல இப்போ நமக்கு ஆட் நம்பர் அப்படின்னா அது எப்படி நடு உறுப்பு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா n plus 1 by 2 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு நடு உறுப்பு வந்துடும். இதே ஈவன் நம்பர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஃபார்முலா என்னன்னா n by 2 அது ஒரு டேர்ம். சரியா? அடுத்து n by 2 plus 1 இது ஒரு டேர்ம். அப்படி பார்க்குறப்ப நம்ம ஈவன் நம்பர் 30 கண்டுபிடிச்சிருக்கோமா? 30 பை 2 நமக்கு என்ன வரும்? 15 வரும். அடுத்து என்ன வரும்? 30 பை 2 ப்ளஸ் 1 அப்படிங்கிறப்ப நமக்கு 16 வரும். சரியா? அதுதான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஈவன் நம்பராக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? n by 2 அது ஒரு டேர்ம். அடுத்து n by 2 plus 1, என்னங்கிறது நமக்கு 30 பை 2, இது பார்த்தீங்கன்னா 30 பை 2 ப்ளஸ் 1 அப்படிங்கிறப்ப 15 16 அப்படின்னு வரும். சரியா? இதுதான் நடு உறுப்பு. இப்போ நடு உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அதில் வர்ற டேம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ T15. சரியா? T16 நமக்கு தெரியும். டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா என்ன அப்படின்ட்டு. டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா A plus n minus 1 into D. சரியா? அப்படிங்கிறப்ப நம்ம T15க்கு என்ன வரும்? ஏ பிளஸ் 15லேருந்து 1 கழிச்சா 14 டின்னு வரும். சரியா? இதே வந்து 16க்கு என்ன வரும்? ஏ பிளஸ் 15 டி அப்படின்னு வரும். சரியா? அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஏ பிளஸ் 14 டி வந்து நமக்கு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? டி வந்து 6. சரியா? இது வந்து T15. T16க்கு வரும் ஏ பிளஸ் 15 இன்ட்டு 6. சரியா? இப்போ ஏங்கிறது நமக்கு என்னது? முதல் உறுப்பு 9ஆ? 9 பிளஸ் இது ரெண்டையும் பெருக்கணும். 14ஐயும் நம்ம 6ஐயும் பெருக்கணும், நமக்கு என்ன வரும் அப்படின்னா 84 வரும். சரியா? அதே மாதிரி இது 9 பிளஸ் இது ரெண்டையும் 15 6ஐயும் நம்ம பெருக்கணும்னா 90 வரும். இப்போ 84ஐயும் 9ஐயும் கூட்டினா நமக்கு 93 வரும். 90ஐயும் 9ஐயும் கூட்டினா நமக்கு 99 வரும். இதுதான் அதோட.